செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி நவராத்திரியினுடைய இரண்டாவது நாளாக கொண்டாடப்படுது. இன்னைக்கு காலையில ஏழு நாற்பத்தைந்து மணியில இருந்து எட்டு நாற்பத்தைந்து மணிக்குள்ள பூஜையை செய்வதும், மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணியிலிருந்து அஞ்சு நாற்பத்தி ஐந்து மணிகளுக்குள்ள பூஜைகளை செய்வதும் நல்லது அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நவராத்திரியோட ரெண்டாவது நாளான இன்னைக்கு அம்பிகையை நாம திரிபுரா அப்படிங்கிற வடிவத்துல பூஜை செய்கிறோம். அதாவது இந்த உலகம் மொத்தம் மூன்று குணங்களால ஆனது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு சத்துவம், ரஜஸ், தமஸ் அப்படின்னு இந்த மூன்று குணங்களுக்கு பேர். சத்துவம் அப்படின்னா உயர்ந்த நல்ல குணங்களை சத்துவம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ரஜஸ் அப்படிங்கிற குணத்தை கோபம், பொறாமை போன்றவற்றினுடைய வெளிப்பாடாக ரஜஸ் அப்படிங்கிற குணத்தை நாம சொல்றோம். தமஸ் அப்படிங்கிற குணம் சோம்பேறித்தன்மை, தூக்கம் போன்றவற்றை குறிக்குது. ஆக மொத்தத்துல இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்தையும் இந்த மூன்று குணங்களுக்குள்ள நாம அடக்கிடலாம். இந்த மூன்று குணங்களையும் பெற்றெடுத்தவளாக, இந்த மூன்று குணங்களும் அம்பிகையினிடமிருந்துதான் வந்தது அப்படிங்கிறதுனால அம்பிகைக்கு திரிமூர்த்தி அப்படின்னு பேர். அம்பிகை தன்னுடைய உடலிலிருந்து பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மும்மூர்த்திகளையும் படைத்ததுனால அம்பிகைக்கு திரிபுரா அப்படின்னு பேர். இந்த நவராத்திரியினுடைய இரண்டாவது நாள்ல மூன்று வயது நிரம்பிய பெண் குழந்தைகளை பூஜிப்பது விசேஷம். அதே போல இந்த நவராத்திரியினுடைய இரண்டாவது நாள்ல கோதுமை மாவால கோலம் போடணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே போல அம்பிகைக்கு இன்னைக்கு நாம அர்ச்சனை செய்யறோம் அப்படின்னா துளசி இலைகளால அர்ச்சனை செய்யணுமா. பூவால நம்ம அலங்கரிக்கும் பொழுது அலங்காரத்துக்கு முல்லை பூவை பயன்படுத்துவது விசேஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிவேதனமா அம்பிகைக்கு நாம படைக்கும் பொழுது புளியோதரை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய புளி அன்னத்தை நிவேதனம் செய்வது விசேஷம். ஒன்பது நாட்களும் ஒன்பது கீர்த்தனைகளை பாடக்கூடியவர்கள் இன்னைக்கு கல்யாணி அப்படிங்கிற ராகத்துல ஏற்பட்ட கீர்த்தனைகளை பாடி அம்பிகையை வழிபடுவது அம்பிகையினுடைய அபரிமிதமான அருளை நமக்கு இட்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இன்னைக்கு நவராத்திரியினுடைய இரண்டாவது நாளான இன்னைக்கு நம்ம அம்பிகையை வழிபடும் பொழுது நம்மளுடைய ஆயுளானது அதிகரிக்கிறது, இன்பமான வாழ்வு கிடைக்கிறது அப்படின்னு சொல்றாங்க.